முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி நாலாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதம் எட்டாம் நாள். இன்று செவ்வாய்க்கிழமை. இனி உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன் இதோ. மேஷம், மனதில் நினைத்தது தைரியமாக துணிச்சலாக செய்து காண்பிப்பீர்கள். ரிஷபம், வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்ய நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பெரிய திட்டங்களை அதற்காக வகுத்து வெற்றி காண்பீர்கள். மிதுனம், கனிவான பேச்சினால் அல்லது குழந்தைத்தனமான பேச்சினால் எதிர்படும் எதிர்ப்புகளை எல்லாம் சமாளித்து தொழில் மாற்றங்களை வெற்றிகரமாக செயல்படுத்துவீர்கள். கடகம், நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். சிம்மம், தேவையற்ற வேலைகளை தவிர்ப்பதன் மூலம் இந்த நாளை வெற்றிகரமாக கடந்து செல்ல முடியும். கன்னி, நல்ல தகவல் வந்து சேரும். லாப வருமானம் அதிகரிக்கும். துலாம், தொழிலில் புதியவர்கள் அறிமுகம் ஆவார்கள். மாற்றங்கள் மனமகிழ்ச்சியை கொடுக்கும். விருச்சிகம், சுய சிந்தனை அதிகரிக்கும். அதிகாரிகள் ஆதரவு பெருகும். தனுசு, தேவையற்ற சிந்தனைகள் மனப்பதற்றத்தையும் மனக்குழப்பத்தையும் ஏற்படுத்தும். தவிர்ப்பது நல்லது. மகரம், நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அதனால் வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். கும்பம், உங்கள் விருப்பத்தை வெளியில் சொல்லாத ரகசியமாக வைத்திருந்து நிறைவேற்றிக் கொள்வீர்கள். மீனம், இன்று எண்ணமும் செயலும் ஒன்றாக செ ஒருங்கிணைந்து செயல்பட்டு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். காரிய சித்திகளாகும். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. மேலும் அவர் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளருக சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களும் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.